குளிர்காலம் வெயில் காலம்னு இல்லாமல் எல்லா நேரத்துலையும் நம்ம வீட்டில் நல்ல ஒரு வாசனை வீசணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் உங்கள் வீட்டில் இருந்தால் போதுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம ஏர் ஃப்ரெஷ்னர் வந்து வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி welcome back to my channel. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் அதிகமாக யூஸ் பண்ணுற வாசனை பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாச்சை உருண்டை. இது வந்து எளிமையாக நமக்கு எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். ஒரு 4-5 பாச்சை உருண்டை எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம கடைகளில் எளிமையாக நமக்கு கிடைக்கக்கூடியது, வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். இது ரெண்டையுமே நம்ம நல்லா பொடியாக்கிடலாம். பொடியாக்கி ஒரு பேக்கெட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பவுலில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துக்கோங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பொடியாக்கி வச்சுருந்த கற்பூரம் பாச்சை உருண்டை சேர்த்துருங்க. கலருக்காக நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். வாசனைக்காக கொஞ்சமாக கம்ஃபர்ட் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கம்ஃபர்ட் இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஸ்மெல்லில் ஏதாவது சென்ட் வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சமாக ஃபெவிகால் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கம்மு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கம்மு கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எது வேணாலும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பவுலில் கொஞ்சம் கூட எங்கேயுமே ஒட்டக்கூடாது. இது கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எசென்ஷியல் ஆயில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏர் ஃப்ரெஷ்னர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து செட் பண்ணிடலாம். ஒரு சின்ன பேப்பர் கப் எடுத்துக்கோங்க. பேப்பர் கப் இல்லைன்னா நீங்கள் மோல்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஏர் ஃப்ரெஷ்னரை இந்த பேப்பர் கப்பில் போட்டு நல்லா செட் பண்ணுங்கள். கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஏர் ஃப்ரெஷ்னரில் பாச்சுருண்டை பச்சை கற்பூரம்லாம் சேர்த்துருக்கறனால நம்ம ரூமில் மட்டும் இல்லை, பாத்ரூம் கிச்சன்னு எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். செட் பண்ணதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காய விட்டுருங்க. நல்ல ஸ்மெல் மட்டும் இல்லாமல் பல்லி கரப்பாம்பூச்சின்னு எந்த ஒரு பூச்சியுமே இந்த ஸ்மெல்லுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வராது. பூச்சியெல்லாம் வர இடத்துல இந்த மாதிரி சின்ன உருண்டையாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன கண்டெய்னரில் போட்டு நீங்கள் உங்கள் ரூமில் இல்லைனா கிச்சனில் வச்சுருங்க. இந்த ஸ்மெல்லுக்கு கரப்பாம்பூச்சி பல்லின்னு எந்த ஒரு தொல்லையுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ரூமும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற கார்லலாம் வைக்கிற மாதிரி ஒரு ஜெல் ஏர் ஃப்ரெஷ்னர் ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி லைட்டாக சூடானதும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. தண்ணி லைட்டாக சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜெலட்டின் பவுடர் சேர்த்துருங்க. ஜெலட்டின் பவுடர் நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சிடலாம். இது கூட கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுட் கலர் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வாசனைக்காக கொஞ்சமாக கம்ஃபர்ட் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்மெல் உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் எசென்ஷியல் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக சூடாக இருக்கும் போதே நீங்கள் எல்லா ஃப்ரேக்ரன்ஸையும் ஆட் பண்ணிடுங்க. இது ஆறி போச்சுன்னா உங்களுக்கு ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சியில் நமக்கு ஜெல்லி மாதிரி கிடைக்கும். இதையும் நம்ம ஒரு மோல்டில் ஊற்றி செட் பண்ணிடலாம்.
ஒரு சின்ன பேப்பர் கப்பில் இதை ஊற்றி நல்லா செட் பண்ணிக்கோங்க. இந்த ஏர் ஃப்ரெஷ்னரையும் ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட்டில் விட்டுருங்க. கடைசியாக கொஞ்சம் நேச்சுரல் ஃபீல் வர்றதுக்காக காஞ்ச ரோஜா பூவை நான் மேலே தூவுறேன். இதை நீங்கள் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். ஒரு காலியான சோப் பாக்ஸை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஏர் ஃப்ரெஷ்னரை உள்ளே போட்டு நீங்கள் பாத்ரூமில் இல்லைனா காரில் எங்கே வேணாலும் நீங்கள் செட் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக வீட்டில் உள்ள பொருள் வச்சே ஏர் ஃப்ரெஷ்னர் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.